விநாயகர் வரலாற்று கதை. பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பரமசிவன் மற்றும் பார்வதி தேவி என்ற தெய்வ தம்பதிகள் கைலாய மலையில் வாழ்ந்து வந்தனர். சிவபெருமான் தியானத்தில் அடிக்கடி ஈடுபடுவார். பார்வதி தேவிக்கு அதிக நேரம் தனியாக கழிக்க நேரிடும். மகன் வேண்டும் என்ற ஆசை. ஒரு நாள் பார்வதி தேவிக்கு மனதில் ஒரு ஏக்கமாக ஒரு ஆசை எழுந்தது. எனக்கும் ஒரு பிள்ளை வேண்டும், எனது அன்பையும் ஆசையையும் பிள்ளையுடன் ஊற்ற வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வந்தது. ஆனால் சிவபெருமான் தியானத்தில் இருப்பதால் அவரிடம் கூறி ஒரு பிள்ளை பெற முடியவில்லை. பார்வதி தேவி தன் கைகளால் நீராடுவதற்காக பயன்படுத்திய சந்தனம், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை எடுத்தாள். தன் சக்தியையும் அன்பையும் கொண்டு அந்த பொடிகளை மசித்து ஒரு அழகிய சிறுவனை உருவாக்கினாள். அந்த சிறுவன் பேரும் அழகும் மிக சிறப்பாக இருந்தது. பார்வதி தேவியின் பரிசுத்த சக்தி காரணமாக அந்த சிறுவனுக்கு உயிர் பிறந்தது. அவன் கண்கள் பிரகாசமாகவும் முகம் எளிமையுடனே இருந்தது. பார்வதி தேவியின் இதயம் மகிழ்ச்சியில் ஆடியது. இனிமேல் என் இதயம், என் உயிர், என் அன்பின் வெளிப்பாடு என்று கூறி அவனை முத்தமிட்டாள். அதே நேரத்தில் பார்வதி தேவி குளிக்க வேண்டும் என்றிருந்ததால், நான் குளிக்கப் போகிறேன், யாரும் வீட்டுக்குள் வரக்கூடாது, நீதான் காக்க வேண்டும் என்று கூறினாள். அந்த பிள்ளை தன் அம்மாவின் கட்டளையை தனது உயிரை காட்டிலும் மேலாக மதித்தான். அதே சமயம் தியானம் முடிந்து சிவபெருமான் வீடு திரும்பினார். வீட்டு வாசலில் அந்த சிறுவன் நின்று உள்ளே செல்ல விடாமல் தடுத்தான். சிவபெருமான் அதிர்ச்சி அடைந்தார். யார் இந்த பையன், என் வீட்டுக்குள் நுழைய விட மறுக்கிறான் என்று கேட்டார். அந்த சிறுவன் துணிவுடன் கூறினான், இல்லை, என் அம்மா உள்ளே இருக்கிறார், அவர் கூறியது போல யாரையும் உள்ளே விட முடியாது என்றான். சிவபெருமானுக்கு மிகவும் கோபம் வந்தது. தனது திரிசூலம் கொண்டு அந்த சிறுவனின் தலையை வெட்டினார். அந்த சிறுவன் தரையில் விழுந்தான். அப்போது குளித்துவிட்டு வெளியில் வந்த பார்வதி தேவி தனது பிள்ளை தரையில் உயிரற்ற நிலையில் இருப்பதைக் கண்டு அழுதாள். என் பிள்ளை என் உயிரே என்று கதறினார். கோபத்தால் உலகமே அழிந்துவிடும் போல பார்வதி தேவியின் சக்தி வெளிப்பட்டது. நீ என் பிள்ளையை அழித்து விட்டாய், இதற்காக உலகமே அழிந்து போகும் என்று சிவபெருமானிடம் கூறினாள். சிவபெருமான் திடுக்கிட்டு தான் செய்த தவறை உணர்ந்தார். பார்வதி தேவியிடம் மன்னிப்பு கேட்டார். உன் பிள்ளைக்கு நான் உயிர் தருகிறேன், மேலும் அவன் உலகத்திற்கு முதன்மை கடவுள் என்று உறுதியளித்தார்.
உடனே சிவபெருமான் தனது சேவகராகிய நந்தியை அழைத்து, வடக்கு நோக்கி சென்று முதலில் சந்திக்கும் உயிரின் தலையை கொண்டு வா என்று கட்டளை வைத்தார். நந்தி ஓடி சென்றான். சில கால நெடுவழி சென்றபோது ஒரு பெரிய யானை இறந்ததை பார்த்தான். உடனே அந்த யானையின் தலையை எடுத்து சிவபெருமானிடம் கொண்டு வந்தான். சிவபெருமான் யானையை தலையை அந்த சிறுவனின் உடலில் இணைத்தார். தனது சக்தியால் உயிர் ஊட்டினார். உடனே அந்த சிறுவன் விழித்து நின்றான். அப்போது பார்வதி தேவிக்கும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. தனது பிள்ளை மீண்டும் உயிர் பெற்று என்பதை அறிந்து அவருடைய கண்களில் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறியது. விநாயகருக்கு வழங்கப்பட்ட வரம். சிவபெருமான் கூறினார், இந்த பிள்ளை இப்போது முதல் விநாயகர் என்று அழைக்கப்படுவார். உலகின் எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யும் முன் முதலில் இவரை வணங்க வேண்டும். இவன் வினைகளை நீக்கும் பிள்ளையார், தோஷங்களை அகற்றுபவர், கல்வி, செல்வம், அறிவு, துணிவு, சுபிட்சம் ஆகிய அனைத்தையும் அருள்பவர். அதன்பின் தேவர்களும் மனிதர்களும் யாவரும் விநாயகரை வணங்கத் தொடங்கினர். இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத சதுர்த்தி நாளில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம். கொழுக்கட்டை, பால், பழம் பூஜை செய்து பிள்ளையாரை பூஜிக்கிறோம். விநாயகர் என்பது ஒரு பாதுகாவலன் மட்டுமல்ல, ஒரு அன்பான தாயின் ஆசையின் உருவாக்கம். அவர் சக்தியின் மகன். அவர்தான் உலகின் முதன்மை கடவுள்.